Govindappa Nayakar street எல்லாமே டிசைன் பொம்மையெல்லாம் வச்சுருக்காங்க. சும்மா 100 ரூபா, 100 ருபீஸ் இது. இந்த பொம்மைகள் எல்லாம் எந்த பொம்மை எடுத்தாலும் 100 ரூபா.
இதில் கலர் 5 கலர் இருக்குது சார்.
5 கலர் இருக்கா?
ஆ.
ஓ, இல்லை இல்லை, இது எடுக்கிறதுக்கு இல்லை, அதை பார்க்குறது விளம்பரம் பண்ணுறதுக்கு தான்.
எவ்வளோ பீஸ் எடுக்க போகிறீங்க?
100 ருபீஸ்.
முயல், ஆமை.
ஓகே நேயர்களே, வாங்கலாம். கோவிந்தப்ப நாயக்கர் ஸ்ட்ரீட், சவுகார்பேட், சென்னை 79. இந்த நேரத்துக்கு வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் தான். எலக்ட்ரிக்கலில் எல்லா விதமான பொருள்கள்லாம் இருக்குது. நேரில் வந்து வாங்கலாம், மொத்தமாக வாங்கிக்கலாம். விலை கம்மியாகவும் கொடுக்குறாங்க. ஆனால் கோவிந்தப்ப நாயக்கர் ஸ்ட்ரீட் வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், மகாராஜா எலக்ட்ரிக்கல். இந்த மகாராஜா எலக்ட்ரிக்ஸ் கடையை வந்திருக்கோம் பாருங்கள். எலக்ட்ரிக்கல்னால் எலக்ட்ரிக்கல் கடை மட்டும் இல்லை பாருங்கள், மற்ற இந்த பூ வண்ண பூக்கள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் வச்சுருக்காங்க, கலர் கலராக வச்சுருக்காங்க பூக்கள்லாம். 300 ருபீஸ். இந்த பூ பேர் என்ன சார்? செடி பேர்?
Lotus flower.
ஆ,
Lotus flower.
Govindappa Naicker.
Lotus flower இந்த பூ பேர்.
நீங்கள் எவ்வளோ காலமாக வச்சுருக்கீங்க இந்த கடை?
அவர் கேளுங்க ஓனர் நம்மளுக்கு.
கடை ஓனர் வந்து கேட்போம், என்ன எவ்வளோ நாளாக வச்சுருக்காருன்னு. சார் சொல்லுங்கள், நீங்கள் எத்தனை எவ்வளோ நாளாக வச்சுருக்கீங்க, என்னென்ன வச்சுருக்கீங்க அப்படின்னு உங்கள் பேர் சொல்லுங்கள்.
1990 ஹசன் ஃப்ளவர். இது நம்ம தனியாக நம்மளே ரெடி பண்ணுற மாடல்லாம் போட்டு நம்மளே ரெடி பண்ணி சப்ளை பண்ணியிருக்கோம். நிறையா ஓன் ரெடி பண்ணுறோம்.
ஓன் ரெடி பண்ணுறீங்க?
ஃபிட்டிங்ஸ்லாம் எல்லாம் நம்மளே ரெடி பண்ணுறது.
ஆ
மாடல் நம்மளே மாடல் டிசைன் மாறி மாறி போட்டே இருப்போம்.
ஆ
கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம தமிழ்நாடு சப்ளை ஆகுது.
சரி, நீங்கள் சொந்த மாதிரி ரெடி பண்ணுறீங்க?
ஆமாம்.
ஓ, விலை கம்மியாக கொடுப்பீங்க ஹோல்சேல் ரேட்?
ஆமாம், ஹோல்சேல்லாம் கம்மியாக ரேட்டுக்கு.
ஆ சரி.
வியாபாரிங்க வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஆ சரி, ஓகே, thank you.